வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த நிகழ்ச்சியில இந்த பகுதியில நாம வந்து மேச ராசி மேச லக்னத்தோட உடல் நலமும் மனநலமும் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க போறோம். பேசிக்கா இந்தந்த வகையில் அவங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது ராசிநாதனும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்த கிரகங்கள் நின்ற இடத்தை பொறுத்து மாறும், அவங்கள பார்த்த கிரகங்களை பொறுத்து மாறும். இருந்தாலும் இந்த பேசிக் அமைப்புல இருந்தா அது மாறும். பொதுவாக மேச ராசி லக்னக்காரங்க நல்ல ஆரோக்கியம் உடையவங்களா இருப்பாங்களா? ஒரு வரியில சொல்லணும், அவங்க நல்ல ஆரோக்கியம் உள்ளவங்களா இருப்பாங்களா? பொதுவா நோய் நொடி வரலாம், இருந்தாலும் பொதுவா ஆரோக்கியம் உள்ளவங்களா? நிச்சயமா. பொதுவா மேசராசி லக்னக்காரங்க நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவங்க, எப்பவும் சுறுசுறுப்பா துரு துருன்னு அவங்க உடம்புல ஆற்றல் பெருகிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ள மேசராசி லக்னக்காரங்க தொற்று நோயினால பாதிக்காதப்படாத அளவுக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி உள்ளவங்களா? உடம்புக்கு இவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி உடம்புல இருக்குமா? எப்படி இருக்கும்? எதனால இருக்கும்? மேச ராசி லக்னத்தின் அதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாயா இருக்கிறதுனால இவங்களுக்கு தொற்று நோய்களை வந்து தொற்றிக்கொள்ளாத மாதிரி அவர் பார்த்துக்குவார். அந்த எதிர்ப்பு சக்தி உடம்புல வந்து அதிகமா இருக்கும். அதுக்கு காரணம் இவங்களுடைய ராசிநாதன் லக்னாதிபதி செவ்வாயா இருக்கிறது தான் முக்கியமான காரணம். மேச ராசி லக்னக்காரங்களுக்கு தொற்று நோய் அதிகம் அவங்கள பாதிக்காது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இவங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன காயங்கள், விபத்துகள் ஏற்படுதே, அடிக்கடி வாழ்க்கையில ஏற்படுதே, அது ஏன்? அதுக்கு என்ன காரணம்? அதுக்கும் அந்த எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய செவ்வாயே தான் காரணம். இவங்க ராசி அதிபதி செவ்வாயே இவங்களுடைய எட்டாம் அதிபதியாக இருக்கிறார். எட்டாம் இடங்கிறது வந்து ஆக்சிடென்ட், ஆபரேஷன், டிசப்பாயின்மெண்ட், விஷம், கண்டம், பயம், ரோகம் அப்படின்னு குரு கண்டினியூவா சொல்லுவார். அந்த லக்னாதிபதி எட்டாம் அதிபதிக்கும் அதிபதியா இருக்கு, எட்டாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால இவங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறது ரொம்ப சகஜமான விஷயம். அதை அவங்க பெரிய பொருட்டா எடுத்துக்கிறது இல்லை. ஆனா செவ்வாய் ஜாதகத்துல கெட்டு போயிருந்தா, மிகப்பெரிய பாதிப்படைஞ்சிருந்தா சில சமயங்களுக்கு சில பேருக்கு மோசமான விபத்துகள் கூட ஏற்படும். அப்படி ஏற்படும் போது தலையில வந்து மிகப்பெரிய காயங்கள் ஏற்படுறது உண்டு. அதனால இவங்க எப்பவுமே ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போறதை வழக்கமா கொண்டு வரணும். ஹெல்மெட் வந்து அணிஞ்சிட்டு போறது வந்து இவங்களுக்கு ரொம்ப அவசியமான விஷயம்.
இவங்க ஜாதகத்தை எடுத்த உடனே பார்க்கும்போது செவ்வாய் நல்ல நிலையில இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை வச்சு இவங்க உடல் ஆரோக்கியத்தை கண்டுபிடிக்கும். அவர் நல்ல நிலையில இருந்தா இவங்களுக்கு எல்லா எதிர்ப்பு சக்தியும் அவர் கொடுத்து அவரை காப்பாத்திக்குவார். அவர் ஜாதகத்துல பலம் இழந்து இருந்தாரு, வேற ஏதாவது வகையில வேற கிரகங்களால பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா இவங்களுக்கு சிறு சிறு காயங்களும் விபத்துகளும் ஏற்படுறது சகஜமான ஒரு விஷயம். மேச ராசி லக்னக்காரங்களுக்கு ஏன் செவ்வாய் நல்ல நிலையில இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா ஏற்கனவே அவர் மோசமான நிலையில இருக்கிறாரா ஜாதகத்துல? ஆமா, ஆதிபத்திய அடிப்படையில லக்னாதிபதியே ராசியாதிபதியே விபத்துக்களை குறிக்கும் எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறார். அதனாலதான் இயல்பாகவே விபத்துக்கள் ஏற்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குது. செவ்வாய், ராகு, கேது, சனி இவங்களால பாதிக்கப்படாம இருக்கணும். அது மிக மிக அவசியம். அது இல்லாம பாவங்கள்ல எட்டாம் பாவத்தையும் பன்னெண்டாம் பாவத்தையும் அழுத்தமா குறிக்காட்டக்கூடாது லக்னாதிபதி ராசியாதிபதி. அப்படி இருந்தா இவங்களுக்கு வந்து சிறு சிறு காயங்கள் விபத்துகள் ஏற்படும். அதனாலதான் செவ்வாய் வந்து ஜாதகத்துல நல்ல நிலையில் இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆதிபத்தியத்தின் அடிப்படையில அவரே எட்டாம் அதிபதியா வராரு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். மேச ராசி மேச லக்னக்காரங்க விபத்துக்கள்ல இருந்தும் சின்ன சின்ன காயங்கள்ல இருந்தும் எப்படி தப்பிச்சுக்கிறது? அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? நடைமுறை அறிவு தான் பரிகாரம், வேற ஒன்னும் பரிகாரம் கிடையாது. நடைமுறை அறிவாதான் பரிகாரமா கடவுள் வருவார். எந்தெந்த இடத்துல நமக்கு இடக்கு முடக்கான சூழ்நிலை வருதோ அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிற உள்ளுணர்வை இவங்க வளர்த்துக்கணும். இந்த இடத்துல நமக்கு உடல் காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தா கூட அந்த இடத்துல இவங்க வந்து மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். காயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சந்தேகம் உள்ள விஷயங்கள்ல வந்து இவங்க ரொம்ப ரொம்ப கவனமா செயல்படணும். அந்த கவனம் தான் பரிகாரம். மேச ராசி லக்னக்காரங்களுக்கு குறிப்பா ஏதாவது ஆலோசனை கூற வேண்டியது இருக்குதா உடல் ஆரோக்கியத்தை பத்தி? ஆமா, இவங்க குறிப்பா கார் ஓட்டும் போது மிக மிக கவனமா ஓட்டணும், கவனமா செயல்படணும். விளையாட்டுத்தனமாகவும் அஜாக்கிரதையாகவும் அவங்க செயல்படவே கூடாது கார் ஓட்டும் போது. அது மட்டும் இல்ல, கூர்மையான ஆயுதங்களை இவங்க கையாளுறாங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்துல அந்த கத்தி, ஸ்க்ரூ டிரைவர், வேற ஏதாச்சும் கூர்மையான ஆயுதங்களை வந்து கையாளும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இவங்க எவ்வளவு ஜாக்கிரதையா அதை உபயோகப்படுத்தினாலும் அது இவங்களை வந்து சேதப்படுத்துறதுக்கே அது பார்க்கும். அது காரணம் செவ்வாய்.
எட்டாம் அதிபதியா இருக்கிறதுனால. எனவே அதற்கான தடுப்பு நடவடிக்கைகளை வந்து இவங்க எடுத்துக்கிட்டு செயல்பட வேண்டும். ஏதாவது கிளவுஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா சேஃப்டியா செயல்படலாம், இந்த மாதிரி பண்ணணும். இந்த இடத்துல ஆபத்து வரும், இந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படின்னு இவங்க ஏதாவது சந்தேகப்பட்டா அதுல எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா இவங்க எப்படி தெரியுமா, இந்த இடத்துல ஆபத்து வரும், இந்த இடத்துல பிரச்சனை வரும் தெரிஞ்சா கூட துணிஞ்சு அஜாக்கிரதையா செயல்படுறது இவங்களோட இயல்பு, இவங்களோட சுபாவம். அதை இவங்க மாத்திட்டு தான் ஆகணும். மேச ராசி லக்னக்காரங்க உடம்புல திடீர்னு ஆற்றல் சக்தி வெளிப்படுமா? அது மாதிரி ஏதாவது விசேஷ அமைப்பு உங்களுக்கு இருக்குதா? ஆமா, இவங்களுக்கு வந்து உடல்ல வந்து திடீர்னு சக்தி அதிகரிக்கும். அந்த சக்தி தானா அதிகரிச்சு அது வெளிப்பட பார்க்கும். அந்த நேரத்துலதான் இவங்க துரு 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 எதையாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க, எதையாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மனநிலையில இவங்க இருப்பாங்க. அது காரணம் இவங்க உடல்ல திடீர்னு சக்தி வந்து அதிகரிக்கிறது தான் காரணம். மேச ராசி லக்னக்காரங்க உடம்புல திடீர்னு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்படி திடீர்னு அவங்க உடம்புல ஏற்படும் சக்தியை அவங்க வந்து சமன் செய்யணும் இல்லையா? அந்த சமன் செய்யறதுக்கு அவங்க என்ன செய்யணும்? விளையாட்டுகள் தான். விளையாட்டுகள், உடற்பயிற்சிகள், அதை தான் செய்யணும். அதை செஞ்சு அவங்க வந்து அந்த உடம்புல ஏற்படக்கூடிய ஆற்றலை சமன் செய்யணும். இந்த ராசியில பிறந்த ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, இரு பாலருக்குமே விளையாட்டு மேல வந்து அதிக ஆர்வம் இருக்கும். ஆனா அதுல ஒரு பெக்குலரான அமைப்பு இருக்கு. ரொம்ப லாங்கா அதை நீண்ட நேரம் விளையாட அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்படி கொஞ்ச நேரத்துல விளையாண்டு அதை முடிக்கணும். அந்த மாதிரி விளையாட்டுலதான் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். இவங்க தகுதியும் திறமையும் அதுக்கு தகுந்த மாதிரிதான் வெளிப்படும். அதுலதான் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். மேச ராசி மேச லக்னக்காரங்க குறிப்பா எங்க அடிபடாம பாத்துக்கணும். உடம்புல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்கும்ல, அந்த குறிப்பிட்ட பகுதியில எங்க இவங்க அடிபடாம பாத்துக்கணும். இவங்க குறிப்பா தலையில அடிபடாம பாத்துக்கணும். தலையில அடிபடுறதுக்குண்டான சூழ்நிலை வந்துகிட்டே இருக்கும். அது தலைக்கு உண்டான பாதுகாப்பு எல்லாம் பண்ணிக்கணும். குறிப்பா ஹெல்மெட் இல்லாம வண்டி வெளியே எடுக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே ஹெல்மெட் போட்டுட்டு தான் வண்டி எடுக்கணும். ஹெல்மெட் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளதான் கழட்டணும். அப்புறம் பாத்துக்கலாம், போகும்போது பாத்துக்கலாம், யாராச்சும் பார்க்கும்போது போட்டுக்கலாம், அந்த வேலையை வச்சுக்கூடாது. மத்தவங்களுக்கு எப்படியோ, ஆனா உங்களுக்கு வந்து ஹெல்மெட் எப்போ இருக்கணும்? இந்த கட்டடத்துல வேலை செய்யறவனா இருந்தா அங்கேயும் ஹெல்மெட் போட்டுட்டு தான் இருக்கணும். எந்த அளவுக்கு தலைக்கு பாதுகாப்பா இருக்கணுமோ அந்த அளவுக்கு தலைக்கு பாதுகாப்பா நிக்கணும். மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க உடம்புல வந்து அடிப்படக்கூடிய இடம் வந்து தலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அது இல்லாம எச்சரிக்கையா பார்த்துக்க வேண்டிய உடல் உறுப்பு ஏதாச்சும் இருக்கா?
தலையும் ஒரு உடல் உறுப்பு தான், ஆனா அங்க அடிபட்டு காயம் அந்த வடுக்கள் வரும். நிறைய மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க பாத்தீங்கன்னா தலையிலயோ முகத்திலயோ ஏதோ ஒரு வடு, சின்ன வயசுல ஏற்பட்ட காயம் அப்படியே இருக்கும். அந்த வடு மறையவே மறையாது, அப்படியே இருக்கும். இவங்க எச்சரிக்கையா பார்த்துக்க வேண்டிய இன்னொரு உடல் உறுப்பு என்ன அப்படின்னா வயிறு. அதுல குறிப்பா ஜீரண உறுப்புகள். அந்த வயிறு, ஜீரண உறுப்புகள் இந்த விஷயத்துல வந்து இவங்க ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கும். மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க தலையில என்ன சம்பந்தமான நோய்கள் வராம இவங்க எச்சரிக்கையா இருக்கணும். தலையில உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை வரும்? அடிக்கடி தலைவலி வரலாம், மூளையின் நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள் வரலாம், இரத்த குழாய்கள்ல பிரச்சனை வரலாம், முகப்பருக்கள் கண்டிப்பா இருக்கும். அதுல குறிப்பா ஒற்றை தலைவலி வரும். அதனால தூக்கமின்மை இருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு வந்து சுலபமா வரக்கூடிய நோய்கள். இதுல இவங்க கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். மேசராசி மேச லக்னத்தை சேர்ந்தவங்க அதுல ஒரு சில பேர் விபத்துகள் ஏற்படும் போது கோமா நிலைக்கு போயிடுறாங்க. ஏன் குறிப்பா கோமா நிலைக்கு இவங்க போறாங்க? அதுக்கு என்ன காரணம்? இவங்களுக்கு உடல்ல இருக்க உறுப்புகளை விட தலையில உள்ள உறுப்புகளுக்கு தான் செயல்படாது. உடல் அசைவை நிறுத்தினா கூட, உடல் அசைகிறதை நிறுத்தினா கூட மூளை இவங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா வானமண்டலத்துல முதல் ராசி இல்லையா, அதனால வந்து மூளை இவங்களுக்கு செயல்பட்டே இருக்கும். அதனால இந்த ராசி லக்கணத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு விபத்துகள் ஏற்படும் போது கோமா நிலைக்கு சென்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நிச்சயமா திரும்பி வந்துருவாங்க, கவனம் வச்சுக்கோங்க. இவங்க கோமா நிலைக்கு போனா நிச்சயமா திரும்பி வந்துருவாங்க. அதே மாதிரிதான் அவங்க லூசிட் ட்ரீம்ஸ்ன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, கனவுல நிஜமாவே இருக்கிற மாதிரி, அது கனவா நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது அந்த லூசிட் ட்ரீம்ஸ் வந்து இவங்களுக்கு நல்லாவே வரும். இவங்க அந்த மாதிரி ஒரு திறமை பெற்றவங்க. செவ்வாய் ராசிநாதன் லக்னாதிபதி, நெருப்பு கிரகம் அப்படிங்கிறதுனாலும் Mesam நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனாலும் இவங்களுக்கு என்ன தொந்தரவு வரும்? இவங்க ராசியே நெருப்பு ராசி, செவ்வாயும் நெருப்பு கிரகம், ரத்தத்தை குறிக்கிறவர். சரி, இதனால இவங்களுக்கு என்ன ஸ்பெஷல்? இதுல எச்சரிக்கையா இருக்கணும். தீக்காயங்கள் ஏற்படுறது இதனாலதான். பல பேர் தீப்பெட்டி பத்த வைக்கும் போது எப்படியோ ஒரு இடத்த நுண்ணில சுட்டுக்குவாங்க. இது சகஜமா நடக்கும். அது மாதிரி சொல்லி ஊதுபத்தி பத்த வைக்கும் போது அப்படியே டக்குன்னு சுட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவு எச்சரிக்கையா அவங்க இருந்தாலும் அது நடக்கும். அது காரணம் வந்து அந்த செவ்வாய் வந்து நெருப்பு ராசியில அவங்க பிறந்து நெருப்பு கிரகமே அதிபதியா இருக்கிறதுனாலதான். அது மாதிரி வாகனங்கள் வந்து இந்த சைலன்சர்கள் வந்து அதிகம் சுட்டுக்கிறவங்களும் சின்ன குழந்தைகள சைலன்சரை சுட்டுக்கிறது, பெரியவங்களானா கூட அதுல அசால்ட்டா இருந்து சைலன்சரை சுட்டுக்கிறது, இதெல்லாம் இவங்க தான். பல பேருக்கு அந்த சுட்டு அந்த புண்ணு ரொம்ப நாள் வரைக்கும் ஆறாம இருக்கும்.
அதே மாதிரி அந்த ஹீட்டுனால கடுமையான காய்ச்சல் வர்றது இவங்களுக்கு தான். காய்ச்சல்னா உச்சபட்ச டிகிரியை தொடும். எல்லாரும் பயந்துருவாங்க, இந்த டிகிரி வந்தாங்க யாரும் பொழைச்சதுலேயுமா, இவங்க சர்வசாதாரணமா தொட்டு வந்துருவாங்க, இவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, அதுக்கு போவாங்க. அந்த மாதிரி இவங்க இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவ்வளவு டிகிரி அந்த காய்ச்சல் அதிகமாகும், அப்புறம் மறுபடியும் குறைஞ்சிரும் அது. இதனால அதே மாதிரி அந்த உடம்பு ஹீட் ஆகுறதுனாலே தூக்கமின்மையும் அவங்களுக்கு வரும். அதுலயும் இவங்க எச்சரிக்கையா இருக்கணும். மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு வயிற்றுல வந்து என்ன தொந்தரவு ஏற்படும்? இவங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு அடி வயிற்றுல வந்து கடுமையான வலி இருக்கும். வாந்தி பேதி அப்படிங்கிறது இவங்களுக்கு சகஜமான விஷயம். அதே மாதிரி ஜீரண உறுப்புகள்ல வந்து பிரச்சனைகள் இவங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். இவங்க உணவு முறையை அதுக்கு தகுந்த மாதிரி சரி பண்ணி சாப்பிடணும். உணவு முறையில ரொம்ப தவறான பழக்க வழக்கத்தை இவங்க வச்சிருந்தாங்கன்னா ஜீரண உறுப்புகள் கெட்டு போய் உடல்ல மிகப்பெரிய பாதிப்புகள்லாம் வந்துடும். அதனால உணவு முறையில ஜாக்கிரதையா இருக்கணும். ஜீரண உறுப்புகளை வந்து நல்ல பயிற்சி பண்ணி வச்சுக்கணும். மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு ரத்த குழாய் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏன் வருது? ராசிநாதன் செவ்வாய் தான் அதுக்கு காரணம். மிக அதிக ஆத்திரத்தை தருவார், அந்த கோபத்தை தர்றார். மிக அதிகமான ஆத்திரத்தையும் கோபத்தையும் மற்றவங்களை பனிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைக்கிறதையும் அந்த தன்மை உள்ளுக்குள்ள கொடுக்கறது. அதனாலதான் இந்த காவல்துறை வந்து எவ்வளவோ மேலதிகாரிங்கிட்ட வந்து பணிஞ்சு ரொம்ப பவ்யமா ரொம்ப அடிமத்தனமா கூட இருக்கிறாங்க. ஆனா யாராச்சும் ஒரு இவங்க அப்பாவிங்க மாட்டிட்டாங்கன்னா அவங்ககிட்ட ஏன் அவங்க ஆத்திரத்தையும் கோபத்தையும் காமிக்கணும்னு அந்த செவ்வாய் தான் காரணம். அது அந்த செவ்வாய் வந்து என்ன பண்ணா திடீர்னு ஆத்திரத்தையும் கோபத்தையும் காட்டுவார். அந்த ஆத்திரமும் கோபமும் இவங்களுக்கு உண்டாகிறதுனால இவங்களுக்கு ரத்த அழுத்தம் ஏற்பட்டு ரத்த குழாய் பக்கவாதம் அப்படிங்கிற தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த இரக்கமே இல்லாம ஒரு விஷயத்த ரொம்ப ஆத்திரமும் கோபமும் படும்போது அது போய் பாதிக்கிறது வந்து முதல்ல வந்து அங்க அடி வாங்குற ஆளு பாதிக்கிறத விட அங்க நம்ம திட்டுற ஆளு பாதிக்கிறத விட நமக்கு முதல்ல ரத்த குழாயும் நரம்பையும் பாதிச்சுட்டு தான் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அதனால வந்து அதுல வந்து மேசராசி மேச லக்னத்துக்காரங்க அந்த கோபம் ஆத்திரம் வரும்போது அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணுமே தவிர இதுல ஒரு லிமிட் இருக்கு, அந்த லிமிட்டுக்கு மேல நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற கருத்தோட இருக்கணும். பரவாயில்ல அப்படிலாம் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா ரத்த அழுத்தம் வரும், ரத்த குழாய் பிரச்சனை வரும், பக்கவாதம் வரும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த மேசராசி மேச லக்னக்காரங்களுக்கு ரத்த குழாய், ரத்த அழுத்தம், பக்கவாதம் இந்த தொந்தரவுகள் வராம இருக்க என்ன செய்யணும்? நல்ல ஓய்வு எடுக்கணும். நல்லா படுத்தா நல்லா நிம்மதியா தூங்கணும். பத்து நிமிஷம் ஓய்வு எடுக்கணும்னா கூட வேற சிந்தனை இல்லாம செல்ல நோண்டிட்டு வேற எதையோ பார்த்துக்கிட்டு அப்படி ஓய்வு எடுக்கக்கூடாது. ஓய்வுனா அது முழுமையான ஓய்வா எடுக்கணும், நல்லா தூங்கணும். அப்பதான் இவங்களுக்கு வந்து மனம் வந்து அமைதியாகும்.
உணவு முறையில மாற்றங்கள் கொண்டு வரணும். உணவு முறையில வந்து ரொம்ப கடினமான உணவுகளை வந்து சாப்பிடக்கூடாது. அது மாதிரி காரங்கள் ரொம்ப அதிகம் சாப்பிடக்கூடாது. உப்பு அதிகம் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் குறைச்சிக்கணும். குறிப்பா நிறைய காய்கறிகள் இவங்க சாப்பிடணும். அதை சாப்பிடும்போது இவங்களுக்கு வந்து அந்த உடம்புல இருக்க அந்த ரத்த அழுத்தம் சம்பந்தமானது, ரத்த குழாய் சம்பந்தமான நோய்கள் வந்து பக்கவாதம் சம்பந்தமான நோய்கள் வராம அந்த தன்மைகள் வந்து உருவாகும். அதனால உணவு முறையில வந்து அசைவ உணவை மாத்தி சைவ உணவுல வந்து அசைவ உணவு குறைச்சி சைவ உணவுக்கு வந்துடணும். மேச ராசி மேச லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு மனநிலையில வந்து தொந்தரவு வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? என்ன உணர்ச்சிகளை சமன் செய்யணும். கோபம் வந்தா அதை உடனே வெளிப்படுத்தாம அதை சமன் செஞ்சு அந்த டைம் அந்த நேரத்தை மாத்தி கொஞ்சம் அமைதியான அதை டீல் பண்ணணும். ஒருத்தர் சொன்னா உடனே நம்ம அது வந்து ரொம்ப நம்ம அப்படியே பிரிஸ்டிஜ் ஆகி போச்சு, இதாகி போச்சு, நம்ம இதா போயிடும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. பொறுமையா இருந்து அதை டீல் பண்ணணும். அதை சமன் செஞ்சு அதுல இருந்து வெளியே வர தெரிஞ்சுக்கணும். கோபம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வருதோ அந்த அளவுக்கு தேவையில்லாத வருத்தங்களும் வரும். கோபம் யார் அதிகப்படுறாங்களோ அவங்க அதிக வருத்தமும் படுவாங்க. இது ரெண்டுமே நம்ம மனசுக்கு கெடுத்துரும். எனவே யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. கோவப்படாம இருந்தா வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வராது. மேச ராசி மேச லக்னத்துக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டது, ஒரு நோயே வந்துருது. அந்த நோய் வந்து இவங்களுக்கு அதிக சிரமத்தை தருமா அல்லது மேலோட்டமா தான் இருக்குமா? இவங்களுக்கு நோயின்னு எது வந்தாலும் சரி, இவங்களுக்கு நீண்ட நாள் இருக்கிற நோய்கள் வராது, கிரானிக் டிசீஸ் வராது. இவங்களுக்கு வந்து நோயின்னு வரும், ஆனா சிரமத்தை கொடுக்கும். அதுல இருந்து இந்த மாதிரி திடீர்னு ஏற்படக்கூடிய புண்கள், விபத்துகள் இப்படி ஆகுமா? ஆனா உடனே சரியாகும். ஆனா நீண்ட நாள் இருக்கக்கூடிய நோய்கள், அந்த மாதிரி நோய்கள் வந்து இவங்களுக்கு வராது. ஆனா நோயின்னு வந்துட்டா இவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அந்த சிரமத்தை அப்போதைக்கு வந்து அந்த சிரமத்தை ஃபேஸ் பண்ணி உடனே அது மறையிற மாதிரி தான் இருக்கும். மேச ராசி மேச லக்னக்காரங்க உடல் தொந்தரவுகள்ல இருந்து நோய்கள்ல இருந்து தாமதமா தான் வெளியே வருவாங்களா அல்லது விரைவா அதை சரி செ- சரி செஞ்சுக்குவாங்களா? நோயிலிருந்து தாமதமா தான் வெளியே வருவாங்க, குணமடைவாங்களா அல்லது விரைவா அதை குணப்படுத்திக் கொள்வாங்களா? இவங்களுக்கு நோயின்னு வந்துட்டா அப்படியே வேகமா செயல்படுவாங்க. வேகமான நிவாரணத்துக்கு வந்து அதிக முயற்சி எடுப்பாங்க. இவங்களோட முயற்சி தான் பாராட்டத்தக்கது. இவங்ககிட்ட கத்துக்க வேண்டிய ஒரே முக்கியமான விஷயம் அந்த விடாமுயற்சி. விடாமுயற்சிக்கு உதாரணம் இவங்க தான். அதனால வந்து அந்த முயற்சி எடுத்து அதை எப்படி சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான திட்டங்கள்லாம் கரெக்டா போட்டு சீக்கிரமா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு இத்தனை நாள்ல நான் அதுல இருந்து வெளியே வரணும் ஒரு பிளான் பண்ணி அத்தனை நாளுக்குள்ள வெளியே வந்துருவாங்க. மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க போஜன பிரியர்களா? அதிகம் சாப்பிட்றதை விரும்புவாங்களா?
ஆமா, இவங்க வந்து சுக போஜன பிரியர்கள். அப்படியே சாப்பிடாம அப்படியே ரொம்ப ஹாப்பியா அப்படி இருக்கணும். இவங்க வந்து பெரிய இதான ஃபுட்டு, சிற்றுண்டி மாதிரி ஃபுட்டு தான் விரும்புறது. சின்ன சின்ன இது அந்த மாதிரி சிம்பிளான ஃபுட்டா இருக்கணும், டேஸ்டியா இருக்கணும். அதே மாதிரி இவங்க சாப்பிட்ற உணவுல வந்து நொறுக்கி சாப்பிட்றது, கடிச்சு சாப்பிட்றது அப்படிங்கிற உணவுப் பொருட்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அப்படியே அதை கடிக்கணும், அது அது மாதிரி அதை நொறுக்கு தீனியா இருக்கணும், அதை கடிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்க உணவுப் பொருட்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா அது நடுவில் இருக்கணும். வேற மாதிரி உணவுப் பொருட்கள் இருந்தா கூட இந்த கடித்து திங்கிற பொருள் வந்து நடுவில் இருக்கணும் அப்படிங்கிற விருப்பம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க சூடா அப்படி ஆவி பறக்க சாப்பிடணும்னு நினைப்பாங்களா, அல்லது கொஞ்சம் ஆறி போட்டோம் அப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்களா? சூடான உணவை சாப்பிட விரும்புவாங்களா அல்லது ஆறி போன உணவை சாப்பிட விரும்புவாங்களா? ஆவி பறக்கங்கிறது நம்ம சொல்றது, ஆனா சூடான உணவை சாப்பிடுவாங்களா ஆறி போனதை சாப்பிடுவாங்களா? இவங்களுக்கு எதுல விருப்பம் இருக்கும்? இவங்க எப்பவுமே சூடா இருக்கணும். அந்த சூடான உணவை சாப்பிட்றது தான் இவங்க விருப்பம். இது யார் புரிஞ்சுக்கணும்? இவங்களுடைய அம்மாவும் இவங்களுடைய வாழ்க்கை துணையுமே நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, பெண்களா இருந்தா சமைக்கிற ஆண்களா இருந்தா சமைச்சு போடுற ஆண்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால இவங்களோட குணமே வந்து சூடா சாப்பிடணும், சுகமா சாப்பிடணும், சூடா சாப்பிடணும். இதுதான் அவங்க கொள்கையே. மேச ராசி மேச லக்னத்துக்காரங்கள அவங்களுக்கு பிடிக்காத ஒரு உணவை நிர்பந்தப்படுத்தி தாட்சணியப்படுத்தி சாப்பிட சொன்னா தாட்சணியத்தை கட்டுப்பட்டு அவங்க சாப்பிடுவாங்களா? இன்னொருத்தர் சொல்றாங்க சரி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக சரி சாப்பிட்றோமா, ரொம்ப வற்புறுத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்டுறாங்களா? என்னதான் வருத்தினா வற்புறுத்தினாலும் எவ்வளவுதான் வற்புறுத்தினாலும் இவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அந்த பிடிக்காத வேண்டாத உணவா இவங்க ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா அது யாரு எவ்வளவு நிர்பந்தப்படுத்தினாலும் அவங்க மிகப்பெரிய தன்னோட மேல இருக்கிற ஒரு அதிகாரியா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தா கூட சரி, யாரா இருந்தாலும் சரி, குருவா இருந்தா கூட சரி, அவங்க எவ்வளவு நிர்பந்தப்படுத்தினா கூட இவங்க அதை சாப்பிடவே மாட்டாங்க. அது இவங்க கிட்ட பழகுறவங்க நல்லா தெரியும். அதை நீங்க பார்க்கலாம் இவங்க கிட்ட அந்த குணத்தை. அந்த பிடிக்காத உணவு வந்து என்ன நிர்பந்தப்படுத்தினாலும் சாப்பிடணும். மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க சீக்கிரமா ஜீரணமாகக்கூடிய உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்களா அல்லது தாமதமா ஜீரணமாகக்கூடிய உணவுகளை விரும்புவாங்களா? சாப்பிட்டோன்னா உடனே குயிக்கா ஜீரணம் ஆகணும் அப்படின்னு பார்ப்பாங்களா, இல்ல கொஞ்சம் லேட்டா ஜீரணமாகணும் அப்படிங்கிற உணவை சாப்பிடுவாங்களா? இவங்க வந்து சீக்கிரமா ஜீரணம் ஆகணும், இந்த உணவு சாப்பிட்டா அது ரொம்ப ஜீரணமாக தாமதமாகணும்னா அதை தொடவே மாட்டாங்க, அந்த பக்கமே போக மாட்டாங்க. இதை சாப்பிட்டா சீக்கிரமா ஜீரணம் ஆயிடுமா, அந்த உணவுகளை தான் இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. மேச ராசி மேச லக்னத்துக்காரங்கிட்ட அதிகமா தண்ணீர் குடிக்கும் பழக்கம் இவர்களிடத்துல இருக்கின்றதா?
அதிகமா தண்ணீர் குடிக்கும் பழக்கம் இவர்களிடத்தில் இருக்கிறதா? ஆமா, இவங்க அதிகமா தண்ணி குடிப்பாங்க. இந்த பழக்கம் இவங்ககிட்ட இயல்பாவே உண்டானது. அது ஒன்னே இவங்களுக்கு பல வகையில நன்மையை செஞ்சிடும். அதனால அதிகமா எப்பவும் தண்ணி குடிப்பாங்க. இந்த மேசராசி மேச லக்னத்துக்காரங்க குறிப்பா உணவு பழக்கத்துல எதை கையாண்டா நன்மை அடையலாம்? ஏற்கனவே கீரை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அருகம்புல் சாறு. இந்த இவங்க அருகம்புல் சாறு வந்து தொடர்ந்து தினமும் காலையில சாப்பிட்ற பழக்கம் உள்ளவங்களா இருந்தா இவங்க எந்த நோய் வந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சுக்குவாங்க, நோய் வராம பாதுகாத்துக்குவாங்க. ஆனா மாமிசம், அதுல குறிப்பா ஆட்டுக்கறி, அதை உண்பவரா இவங்க இருந்தாங்கன்னா இவங்களுக்கு உடம்புல அதிக தொந்தரவு வரும். குறிப்பா தலைக்கறி சாப்பிட்டாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிற அளவுக்கு போகும். அதனால அதை ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், அது அளவு முறையோட கையாளணும். அதனால இவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து கவனமா செயல்படணும். மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க உணவு முறையில தவிர்க்க வேண்டிய உணவுகள் எது? மாமிசத்தை மிக குறைவாக தான் எடுத்துக்கணும். அதிகமான மாமிசம் சாப்பிட்றது இவங்களுக்கு மிக மிக தொந்தரவு கொடுத்துரும். கீரை வகைகள் இவங்களுக்கு எப்பவுமே நன்மை தரும். இவங்களுக்கு உகந்த உணவு கீரை வகைகள். அதே மாதிரி போதை வஸ்துக்கள் உபயோகப்படுத்துறத இவங்க அறவே தவிர்த்தணும். தொடர்ந்து உபயோகப்படுத்தக்கூடிய குணத்தை கண்டினியூவா உபயோகப்படுத்தக்கூடிய குணம் இருந்துச்சுன்னா, எப்பயோ ஒரு தடவை சாப்பிட்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா தொடர்ந்து உபயோகப்படுத்தக்கூடிய குணத்துல இவங்க இருந்தா இவங்களை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. நேயர்களே, இதுவரை மேசராசி மேச லக்னத்தை சேர்ந்தவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பத்தியும் மன ஆரோக்கியத்தை பத்தியும் நம்ம விரிவா பார்த்தோம். குறிப்பா ஒரு இருபத்தாறு கேள்விகளா பிரிச்சு அதை விரிவா நம்ம பார்த்தோம். அடுத்த பகுதியில நம்ம ரிஷபராசி ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தை பத்தியும் பார்க்க போறோம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.